சென்னை எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் இருந்து இடது பக்கம் போனால் உங்கள் ஊர், அப்படி தானே? மார்க்கெட்டில் உள்ள உள்ளே இற அப்படி மெயினில் போகிறோம், இறங்குதோம், அப்படி உள்ளே போகிறோம். போனோடனே இடது பக்கத்தில் போனால் ரெண்டாவது தெருவில் சீனிவாச நகர். கால் வந்துட்டாடா நீ தான். கண்ணை முடிக்காங்க, உள்ளுக்கு வரேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க. இன்னொரு ஆள் எம்ஜிஆர் நகர்லேருந்து இருக்கான், அவன் யாருப்பா? பதினொன்னே முக்கால் நைட்டு. எத்தனை மணி? இரவு பதினொன்னே முக்கால்லாம் உங்கள் வீட்டை சுற்றி யாரோ வர்றது மாதிரி உங்களுக்கு கணக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பன்னிரெண்டு மணி கதவை திறந்தே உள்ளுக்கு ஆள் வந்துருச்சு போகிறது அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுது. ஆனால் இது செய்வனையால் ஆனதா அல்லது வேற ஏதோ ஆவி வந்து நம்மளை கூப்பிடுதா அப்படிங்கிற குழப்பம் உங்கள் மண்டையில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்காக எத்தனையோ கோயில்களில் அர்ச்சனைகள், பூஜை புரஸ்காரங்கள் செய்து அச்சரங்கள்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சும் அது விலகலை. அப்போ இங்கே நடந்தது என்ன? பொம்பளை மேலே போட்டி போட்டு எதுவும் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் முடிவு. இந்த தீய சக்தியை விலக்கி உங்களை தெளிவாக வாழ வச்சா போதுமா? உங்களுடைய மனத்துக்குள்ளே சில சமயத்தில் இப்படியெல்லாம் நம்ம இருக்குது, நம்ம இருப்போமா, செத்து போயிடுவோமா, அல்லது நம்மளுக்கே மனப்பேதம் வந்து தற்கொலை செய்திருவோமோ அப்படிங்கிற பயமெல்லாம் உன் உள்ளத்தில் தோன்றிடுது. சரணடா, இந்த குழப்பத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி தரேன். என்ன, ஆவிகளிடம் பேசலாம் என்று ஒரு சக்தி உண்டே, அவர்களை நீங்கள் எதுவும் பார்த்தீர்களா? அதுக்கு என்ன பதில் சொன்னார்கள்? நான் ஒருத்தங்கிட்ட பேசினேன், நான் ஆவிகளோடு பேசலாம்னா நான் போயின்னு இருந்தேன், நானும் ஒரு பையனும். அப்போ எங்கள் தாத்தாவுடைய ஆவியோடு பேசணும்னு சொன்னேன். சரி பேசுவோம்னா அவன் சொன்னான், அவங்க தாத்தா ஒரு வளர்ந்த ஆளுண்ணா. ஆமாப்பான்னு. வெள்ளை துண்டு போட்டிருப்பார். ஆமாம், அந்த காலத்தில் கருப்பு துண்டு கிடையாது, நான் மரத்தில் நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவர் இப்போ உங்கள்கிட்ட வந்து சாப்பாடெல்லாம் கேட்குறாரு, உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கார், அவருடைய ஆத்மா நல்லா புனிதம் அடைஞ்சிடுது, அதனால் நீங்கள் அவரை கும்பிடுங்கன்னாரு. ஆமாம் அப்படின்னேன். அதனால் இதை நீங்கள் வந்து பரிபூர்ணமாக நினச்சிக்கிட்டீங்கன்னா அவருடைய ஆவி உங்களுக்கு துணையாக இருக்கும்னா. நான் சொன்னேன், எங்கள் தாத்தா இன்னும் சாகவே இல்லையான்னேன். எங்கள் தாத்தா சாகவே இல்லை, நீங்கள் சொல்கிறத அவர் செத்த பிறகு நான் செய்தேன்ப்பான்னேன். வேறு என்னத்தை சொல்ல சொல்கிறது, நீ காலில் விட்டுவாங்க எல்லாரும். இதுக்கு அங்கிட்ட அது சரியாக தப்பான்னு நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும், நான் சொல்லக்கூடாது. பக்கத்தில் வாங்க. அது நம்முடைய மன இயல்புகளின் உணர்வுகளுக்கு தகுந்தாற் மாதிரி ஹீலிங்காக சொல்லக்கூடியது தான் ஆவி. சரிதானா? நிச்சயம் ஆவிகள் என்பது இருக்கிறது. சில பாவிகளின் ஆவிகள் தான் அந்த பூலோகத்தை ஆட்டி படைக்கிறது. அதில் உங்கள் வீட்டுக்கு வந்தது ஒருவரால் ஏவப்பட்டது, ஒரு முனீஸ்வர சாமியுடைய கட்டுக்குள்ளேருந்து வந்தது. புரியுதா? அதை நீக்கித்தாரேன். என்னைய அடுத்த வாரம் வந்து நேர்முகமாக பார்க்க, புதன்கிழமை வந்து பார்க்க வேண்டும். அடுத்து பேசுவோம். பிறந்த தங்கச்சி அக்காலாம் என்னை போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டி போய் விட்டுட்டாங்க. வழக்கு பதிவு செய்வதாக ஒரு மிரட்டல்.
ஆனால் அந்த வழக்கு நிலைக்காது என்பது உண்மை. அதுக்கு முன்னாலேயே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அதில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். அந்த கேஸு ஜெயிக்காதுடா மகனே, காலில் விழுந்துட்டு வா. ஈசிஆர் ரோட்டில் இருக்கா, கேட்டு பார்ப்போமே. வர்றான். இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், ஆனந்தமாக இருப்பாயாக, வெற்றி அடைந்து வா, வெற்றி அடைந்து வா. சென்னையிலேருந்து ஈசிஆர் ரோட்டில் யாருக்கோ இடம் கிடக்காமல, யாருக்குடா கிடக்கு? கிராம லேண்டு கல் உண்டு விட. நான் அந்த ரோட்டில் என் குதிரை போச்சு, அதான் கேட்டேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம். ஒரு கேள்வி கேட்பான், அதுக்கு விடையை கொடு, பாக்கி நீ ஒன்றும் பேசாதுன்னாச்சு. நான் வாட்டி சும்மா இருக்கேன். என்ன வேணும்?
என்னோட மேரேஜ் ஆகி கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டுருக்கு.
ஒன்று.
ஒய்ஃப் வந்து கேஸ்லாம் போட்டு
சரி, ஈசிஆர் ரோட்டில் என்ன இருக்குது?
எங்கள் லேண்ட் இருக்குங்க.
அதை என்ன செய்யணும்?
அது
கையில் ஒரு பதினஞ்சு லட்சம் இருக்கா? உட்கார், புரட்டிடலாமா? இருக்கா?
கரெக்டு.
ம் ஏம்னா கோர்ட்டில் எடுக்க கேஸ் இருக்குல்ல, அதுக்கு செட்டில்மெண்ட் பதினஞ்சு லட்சம் வரை கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன செய்யலாம்?
அவ்வளோ கொடுக்க முடியாது.
அப்போ கூட்டி வாழ்க்கை செய்.
சரி, வேண்டாம்.
அப்படியா? மாவும் வேண்டாம், பணியாரமும் வேண்டாம். இழிச்சு வாங்களால நாங்கள் கால் வந்துட்டுவோம். எவ்வளோ கொடுக்கலாம்? ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கலாம். இவன் அவங்க பத்து ரூபாய்க்கு குறைய மாட்டாங்க. ஏன் வாடா தம்பி, வா வா, ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கலாமாடா?
ஆ, கொடுக்கலாம்.
அவங்க பத்து ரூபா கேட்குறாங்க. அஞ்சு ரூபா அவங்களுக்கு, கூட சின்ன கும்பரிச்சம் போடுறவங்களுக்கு கொஞ்சம் பணம் வேணும்ல. வேணுமா வேண்டாமா? கண்ணை முடுறா. இந்தா ஏழு லட்சத்தில் அந்த கேஸை அடிபட்டுரும். காம்ப்ரமைஸ்னா மூணு மாதம் கழிச்சு வருவாங்க, அடித்து தரேன். அதுக்கு முன்னால் இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்கவா, ஓடிப்போம். கருப்பசாமிக்கு. ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஒரு தெய்வத்தின் உண்டியலில் நான் ஒரு திருமாங்கல்யத்தை போட்டிருந்தேன். என் பிள்ளைக்கு மாங்கல்யம் எடுத்து தாங்க கருப்பசாமி. எந்த தெய்வ உண்டியலில் திருமாங்கல்யம் போடுவீங்க? சமயபுரத்தில். அப்படி வேண்டியிருக்கியா? இப்போ யாருக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும்? கால் வந்துட்டு வா. பாத்தியா எவ்வளோ பெரிய விவரம் பார்த்தியாடா? ஏற்கனவே ஒரு நகை அந்து போய் சேதப்பட்டு கிடந்துச்சு. ஆனால் என்னாச்சு? சரி பண்ணிட்டீங்களா? ஓகே. சில நகைகள் உங்கள் கையில் இல்லை, குழப்பம் இருக்குது. பையன் நம்ம சொல்லுபடி கேட்குறானா? ம் அப்படியா? பையனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா? தொழிலும் பண்ணித்தாரேன், கல்யாணத்தையும் முடிச்சு தரேன். ஆந்திராவிலேருந்து ஒரு பொண்ணு வருது, கட்டிடுவோமா? தைப்பூசத்துக்கு பிறகு பெண் இதுதான் என்று நிர்ணயம் பண்ணி தருகிறேன், வெற்றி அடைவாய். சமயபுரத்தாளை மறந்து விடாதே தாயே, வாழ்க நீ. கருப்பசாமிக்கு. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. திருப்பதி யாருப்பா? திருப்பதி சோமா இருக்கியாமா? இது என்னது? யாருக்கு இந்த பட்டா வேணும்? எதுக்கு வேணும்? இது என்னது?
இது என்ன செய்யணும்? ஆ புரியல. காலில் வந்துட்டு வாங்க, நிமிர்ந்து உட்கார். கத்தி. நீங்களாம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்க தெரிஞ்சீங்களே தவிர பிள்ளைகளுடைய மனநிலைகளை புரிந்து நீங்கள்லாம் நடந்துக்கிறத புரியுதா? ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த பிள்ளையினுடைய அடிமனதில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு, ஒரு வகையான ஒரு சிந்தனை. அதனால் மனநிலைகள் சரியில்லாத குழப்பத்தில் இருக்கிறான். இந்த நிலைகளை இந்த நொடிப்பொழுதே மாற்றி தந்துட்டா போதுங்களா? கண்ணமுடு, இந்த குடி கருப்பசாமிக்கு குடி, கருப்பசாமிக்கு குடிமா
குடி குடிமா.
குடி. இன்னும் ம் தேய்ச்சி குடிச்சுக்கோ. இன்னையிலிருந்து மனநிலைகள் மாறும், ஒழுங்காக சாப்பிடுவான். ஓடிப்போ. இதுக்கு தான் படுக்க போட்டு நம்மளாக வல்கட்டாயத்து மேலே புரிஞ்சு கொடுக்குது. புரியுதா? வா, புண்ணியமடை வாய். பேயும் இல்லை பிசாசும் இல்லை. வீணாக போய் தகடு எழுதி கட்டிக்கிட்டு ரூபாய் கொடுக்காத. அப்படி கொடுக்காத எங்களுக்கு கொடு, நான் வாங்கிக்கிட்டேன், போயிட்டு வா. என்னடா சென்னை பூவிருந்த வள்ளி, என் குடலில் அல்சர் இருக்கா அல்லது ஓட்டை இருக்கா, வலிச்சுக்கிட்டு இருக்கு எனக்கு வயிறு அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். காலில் வந்துட்டு வர உடல்நிலையை பார்த்தேன், அப்பண்டிக்ஸ் எதுவும் புறப்பட்டுருக்குமோன்னு சொல்லி ஸ்கேன் பார்த்தியாடா,
எண்டோஸ்கோப் வயிறு
என்னாச்சு?
கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்குன்னு சொன்னாங்க. மருந்து எடுத்து அது தீராம தெரியலையே.
அப்பண்டிக்ஸ் வர்றது மாதிரி குடலில் ஒரு பக்கத்தில் ஒரு சிறிய வீக்கம் இருக்குது. ஆனால் அது வளராது, அடுத்து வரவும் செய்யாது. ஆனால் இப்போ உன் குடலில் வந்து கர்ம வாயுன்னு சொல்லி ஒரு வாயு இருக்குது. அதை தீர்த்தாச்சுன்னா உன் மகன் நல்லாயிரும், நம்ம ஜென்மத்துக்கும் அந்த வலி வராது. ஆனால் அதை தீர்த்த பிறகு தொப்புளுக்கு கீழே அடிவயிறு கொஞ்சம் வலிக்கும், யூரின் போகும்போது கொஞ்சம் கடுக்கும். அது ஒரு இருபது நாள் இருக்கும், அதுக்கு பிறகு சரியாயிரும். வீணாக குழம்ப வேண்டாம். சாமிக்கு முன்னால் படுத்துக்கா, பாக்கியை பார்த்துக்கிடுவோம். ஆ, நீ அங்கிட்டு போ. ஒரு ரெண்டு பேர் வாங்கப்பா.
ஹலோ ஹலோ.
மகனே, தாத்தாவை நினைச்சுக்கா, கருசாமியை உள்ளத்துக்குள்ள நினைச்சுக்கா, வாயை திறந்துக்கா.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்கடதையும் கருப்பசாமிக்கு, கலியுடன் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஒரு ஐந்து நிமிடம் உட்காந்துக்கா. உன் மகனுக்கு நம்ம வயிற்று வலியே வராடா. அப்படி குடல் உறிஞ்சிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன பாதிக்கப்பட்டிருக்கு? குடல் உறிஞ்சின்னு ஒன்று உண்டு தெரியுமா? குடலுக்குள்ள நம்முடைய உணவுப் பொருள்களை சத்து நீர்களை எடுத்து விட்டு சக்கையை வெளியே தள்ளக்கூடிய ஆற்றலுடையது குடல் உறிஞ்சிகள். எண்ணெய் பதார்த்தங்கள் கொடுக்கக்கூடாது. சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். வாழைப்பூவை சமைத்து கொடு, சந்தோஷமாக இருப்பான், வெற்றி அடைவான். கொஞ்சம் விலகி நிற்கா. அடுத்த பூந்தமல்லி மனநிலை பாதிக்கப்பட்ட மகன் கால் ஒன்றாடா. ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன. வாங்க, அழக்கூடாது. நான் படித்த பாட்டை புரிய வேண்டாம், பாசிட்டிவாக படிச்சிருக்கிறேன். ஆனந்தம் இன்று ஆரம்பம்ட்டேன். உன் மகனை நல்லா இருக்கிறதுக்கு எனக்கு முடியும்டா. மூன்று முறை என்னைய பார், மூன்றாவது முறை உன் பிள்ளை ஒழுங்கா பேசுவான், ஒழுங்கா நடப்பான், வெற்றியாக்கி தாரேன். கருப்பசாமிக்கு கால் ஒன்று வா. மகிஷாசுர மர்த்தினி அம்மாள் எங்கப்பா இருக்கா?
மகிஷாசுர மர்த்தினி
ம் துர்காதேவி எங்கே இருக்கா? ம்
சிவன் கோயிலில் துர்கா தேவிகள், முருகன் கோயில் இருக்கு துர்கா.
அவளுக்கு ஒரு மூணு அர்ச்சனை செய்துப்பா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றியாரு, நல்லா இருப்பார். போயிட்டாங்க, சந்தோஷமா இருடா. உணர்ச்சி வசப்படாத, உன் பிள்ளைய நல்லாக்கிட்டேன். மகிழ்ச்சியாக இரு, ஆனந்தம் அருள்வாய். வாழ்க வாழ்க வாழ்க. சென்னை மாநகர் வீடு அடமானம் வச்சவன் கால் வந்துட்டு வா. ரெண்டு கேள்வி நீ கேட்டுக்கிடுவியான். என்னெல்லாம் வேணும் உனக்கு?
ஒரு கேள்வி தொழில் சார், இன்னொரு கேள்வி குலதெய்வத்துக்கு கோயில் இருக்கு.
சரி, குலதெய்வத்துக்கு கோயில் இந்த முறை கட்ட முடியாது, ஒரு வருஷம் கழித்து கட்டலாம். தொழிலை உனக்கு வளமாக்கி தாரேன், கடன்லேருந்து உன்னை மீட்டி தாரேன். இந்த அப்படி ஐஸ்வர்யம் பெற்று வாழ்வாய், ஆனந்தமும் அடைவாய். வாழ்க. வாடா என் செல்ல பேர வலங்க. காஸ்மிக் ஆஃப் ரேஸ், இதில் ஒரு பவர் இருக்குது. இந்த கனியை நாளைக்கு சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சிடணும். இதில் ஜீவகாந்த சக்தி இருக்குது, நாளைய மறுநாள் சாப்பிடணும், தேய்ச்சி குளிச்சிடணும். ஆமாம், சாறை குடிச்சிட்டு சக்கையை தேய்ச்சி குளிக்கணும். இன்றைக்கி என்ன கிழமைடா? வெள்ளிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நாலரை ராகு காலத்துக்குள்ளே உன் வயிற்று வலி தீர்ந்து போயிடும். நல்லாறு மகனே, ஆனந்தமடை, வாழ்க. செல்வ சிறப்புடன் சீருடன் வாழ்வாய். கருணாகப்பள்ளி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் குலதெய்வம் வீட்டுக்கு வர மாட்டுக்கு கோயிலை விட்டு வெளியேறலை. ஆனால் இப்போ ஒம்பது மாதங்களாக உன்னுடைய தொழிலை பற்றிய மனக்குழப்பமும் வருமானத்தை பற்றிய வேதனையும் உடல் ஆரோக்கியத்தை பற்றிய சதா காலகட்ட குழப்பமும் உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. உன்னுடைய தொழிலுக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றி தரேன். உன் ரெண்டு பிள்ளைகளையும் தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் ஐஸ்வர்யமாக வாழ வச்சு ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். வேற என்னடா வேணும்?
சொத்து நாளைக்கு பேச வர சொல்லிருக்காங்க.
இந்த வாரத்தில் அது முடிவாகும். ஒரு அட்வான்ஸ் வாங்கிக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை. காப்பாற்றுற அந்த கனியை கொண்டு போ. நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாக இருப்பேன். கருப்பசாமிக்கு யாரு? சென்னை மாநகர். நான் பெத்த மகளை பற்றி கேட்டேன்டா. ம் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு கிரக நிலைகள் சரியில்லாத காரணத்தால் உன் பிள்ளைக்கு பெற்றோர்களை இணைந்து போகக்கூடிய மனநிலைகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அதனால் கிரகம் மாறக்கூடிய நேரங்கள் வந்திருக்கு. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதியில் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைச்சிரும். உன் பிள்ளைக்கு மங்களகரமான வாழ்வும் சிறந்த கோடி செல்வமும் அயல்நாட்டு பாக்கியமும் பெற்று தந்தா போதுமில்ல. இந்தாடா, மனம் மாறியாச்சு, மங்களம் வந்தாச்சு.
பையனுக்கு வேலை.
அந்த வேலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாவது மாதத்தில் போட்டு தரேன். போயிட்டு வா. மொத மாத சம்பளம் தர்ம கட்டளைக்கு. என்னவளே என்னவளே இதயத்தை தொலைத்து விட்டேன் அப்படின்னு பொண்டாட்டியை தொலைச்சிட்டு ஒரு பையன் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். வாடா, காலைல வந்துட்டு வா. நீ சென்ற இடம் நல்ல இடம் இல்லை, வந்து விடு. நான் கவிஞனாக இருந்தால் அப்படி எழுதியிருப்பேன். கவிஞன் தான் நான். கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதலனும். காலைல விழுந்துட்டு வாடாம். இரவு நேரம் பலரை போலே என்னையும் கொல்லும், துணை இருந்தும் இல்லை என்றால். அழாத, என்ன ஆவேசப்படாதடா. எங்கடா இருக்கா மனைவி?
ஊர்ல ஊருக்கு
அவளை மனத்தை பக்குவப்படுத்தி கூட்டு வந்தால் போதுமாடா?
அது போய்
கால் வந்துட்டு வா. மனைவி மேலே பாசம் ரொம்ப வச்சுட்டான். மாட்டிக்கிட்டான் ரெடி மயில காலில் கட்டி போட்ட தொட்டி கண்டான். மகனே, மனசை கொஞ்சம் அடக்கு பார்ப்போம். கொஞ்சம் மனசை அடக்கு, கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினை.
சத்தியமா தாயி, சத்தியமா தாயி,
கருப்பசாமி, ஓம் சகல வேத மந்திர சுரூப நாராயணா மகாவிஷ்ணு, உனக்கு குலதெய்வத்தை கொண்டு பார்த்தேன். ஒரு இனத்தின் பெயரில் உனக்கு குலதெய்வம் குரத்தி அம்மன் ஒரு தெய்வம். சரியாடா? காலில் விழுந்துட்டு வா. என்ன அம்மன்? குரத்தி அம்மன். குறி சொல்லி உலகத்தை வாழ வச்ச ஒரு பொம்பளை, அப்படித்தானே? அதுதான் அவங்களுக்கு குலதெய்வம். இப்போ உன் பொண்டாட்டியுடைய மனசை யாரோ ஒருத்தர் பிரெயின் வாஷ் பண்ணி உன்னை விட்டு வெளியே தூக்கியிருக்காங்க. அவன் மனசை திருத்தி கொண்டு வந்து உன்னோட சேர்ந்து வாழ வச்சா போதுங்களா?
சேர்ந்து வாழ வச்சுட்டு ஒரு குழந்தைய கொடுத்துருங்க சாமி. சும்மா அரைக்க மாட்டேன்.
கொண்டு வந்து சேர்க்கிறேன், மனசை கட்டுப்படுத்தி வெற்றியாக்கி தாரேன்.
இந்த பவர்
இவன் பொண்டாட்டி நடத்துறதுக்கு இவன் உடம்புல சக்தி இல்லை, பிள்ளை பெறதுக்கு இவனுக்கு ஆற்றல் இல்லை அப்படின்னு ஒரு கெட்ட பேரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்காடா.
ஆமா சாமி,
அந்த சக்தி உனக்கு இருக்குன்னு காட்டி வர வைக்கிறேன், போ.
வம்சத்தை வழிகாட்டு தாய்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
என் பொண்டாட்டி வந்துருங்க சாமி.
வந்துட்டா போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் என் பிள்ளை கல்யாணம் தடைப்பட்டு இருக்கு, அதுக்கு ஒரு வழிவகுத்து தாங்க கருப்பசாமி. அந்த தடைகளெல்லாம் நீங்கி வரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு, சரிதானே? அதனால் சிவராத்திரி வரை பொறுமையாக இருந்தால் திருமணம் வெற்றிகரமாக நடந்துரும். உன் மகளுடைய மனதும் கோணாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன்.
பையனுக்கு வேலை.
இந்தா அந்த வேலை இப்போ அவன் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருக்கிறது கிடச்சிரும். ஏமாற மாட்டீங்க, ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்கப்பா. கருப்பசாமிக்கு பொள்ளாச்சி என்னாச்சு? பொள்ளாச்சி பொம்பளை பிள்ளையுடைய மனசை பற்றி கேட்க வந்தது. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை மூடு பார்க்கட்டும்னா, உன் பிள்ளை உன்னை எதிர்த்து எதிர்த்து பேசி உன் மனதை புண்படுத்திக்கிட்டு இருக்கான். அவள் உள்ளத்தை அடக்க முடியுமா முடியாதான்னு சந்தேகம் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அவள் உள்ளத்தை அடக்கி சீர்திருத்தி உன் இஷ்டப்படி கல்யாணத்தை நடத்தியிருந்தா போதுமா? அந்த பதிலுக்கு இன்னொருத்தன் ஏக்கிக்கிட்டு இருக்கான். அதை கட் பண்ணி உன் சொல்ல கேட்க வைக்கிறேன். காலன்ட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு. உன் பிள்ளைக்கு இருதார யோகம் இருக்குது. இப்போ மனத்தளவில் உள்ள இந்த உறவை நான் பிரித்து அடுத்த உறவு உனக்கு நிலைக்கும் காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.